வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், பொறியியல் பணிகள் நடைபெறுவதன் காரணமாக மயிலாடுதுறைக்கு செல்லக்கூடிய சில ரயில்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்தைக்கு என்னென்ன ரயில் அப்படிங்கிற டீட்டெயிலை தான் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்ம பார்க்க போகிற முதல் ரயில் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 06403, ட்ரெயின் நம்பர் 06404. மயிலாடுதுறையிலிருந்து மன்னார்குடி வரைக்குமே இயங்கக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின். மயிலாடுதுறை மன்னார்குடி இடையே இயங்கக்கூடிய ஒரே ஒரு பேசஞ்சர் ட்ரெயினும் இது மட்டும்தான். மன்னார்குடியிலிருந்து காலையில் 8:35க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திருவாரூர் வழியாக மயிலாடுதுறை வரும். அதே மாதிரி ஈவினிங் 5:15 மணிக்கு மயிலாடுதுறையில் இருந்து கிளம்பி மன்னார்குடி செல்லக்கூடிய இந்த ரயிலானது வருகிற 7 மற்றும் 22 இரண்டு நாட்களுமே, 7ஆம் தேதியும் சரி 22ஆம் தேதியும் சரி, முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அன்றைய தேதிகளில் மன்னார்குடிக்கும் மயிலாடுதுறைக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் பயணிக்கக்கூடிய பயணிகள் நிச்சயமாக இந்த ரயிலை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 06646 திருச்சிராப்பள்ளியிலிருந்து மயிலாடுதுறை வரைக்கும் தினமுமே காலையில் 6 மணிக்கு கிளம்பக்கூடிய, சரியாக 6 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வருகிற 13ஆம் தேதி திருச்சியிலிருந்து கரெக்டாக 6 மணிக்கு கிளம்பும். ஆனால் மயிலாடுதுறை போகாது, குத்தாலம் வரைக்கும் தான் போகும். குத்தாலம் மயிலாடுதுறை இடையே இந்த ரயிலானது பகுதியாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி காலையில் விழுப்புரத்திலிருந்து மயிலாடுதுறை வரைக்கும் வரக்கூடிய ரயிலும் பகுதியாக ரத்து செய்யப்படுகிறது. ஆனால் தாண்டவபுரம் வரைக்குமே அந்த ரயில் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக இந்த 3 ரயில்களுமே, இந்த விழுப்புரத்திலிருந்து வரக்கூடிய ரயில் 7ஆம் தேதி 22ஆம் தேதி இந்த மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. மயிலாடுதுறைக்கு செல்லக்கூடிய இந்த 3 ரயில்களின் மாற்றத்தை நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். அதில் குறிப்பாக மன்னார்குடி ரயில் முழுமையாக 2 நாட்கள் ரத்து செய்யப்படுகிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களுக்கும் போய் சேரணும். ஏன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இது பயனுள்ள தகவலாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.